Hi friends, welcome back to our Manakolam Cooking channel. ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியாக, அதுவும் நம்ம சட்டுன்னு ஒரு பத்தே நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஒரு சூப்பரான ஈவினிங் டைம் ஸ்நாக் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நினச்சிங்கன்னா டக்குன்னு நீங்கள் பண்ணிடலாம். அதுக்கு வந்து இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே வீட்டில் இருக்கிற சிம்பிளான இன்க்ரீடியன்ட்ஸ் தான். அது என்னென்னு நான் சொல்லிடுறேன் பாருங்கள். நான் வந்து இன்றைக்கி எல்லாமே இந்த மூணுமே ஒரே சைஸ் கப் எடுத்திருக்கேன். ஒரு கப் வந்து கோதுமை மாவு, அதே கப்பில் ஒரு கப் வந்து துருவுன தேங்காய், அதே கப்பில் வந்து ஒரு கப் வந்து வெல்லத்தை நான் வந்து இடித்து எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு ஸ்பூன் வந்து நெய், கொஞ்சமாக முந்திரி பருப்பு, கொஞ்சம் ஏலக்காய் பொடி எடுத்து வச்சுருக்கேன். இவ்வளோ தான் மொத்தமாக தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ். வாங்க அந்த ஸ்நாக் எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்த்துடலாம். இப்போ அதுக்கு ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் நம்ம எடுத்து வச்ச இந்த ஒரு கப் தேங்காய் துருவலை வந்து நம்ம உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு இதை மட்டும் நம்ம ஒரே ஒரு சுற்று சுற்றி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம தேங்காயை மட்டும் ஒரே ஒரு சுற்று மட்டும் சுற்றி எடுத்தாச்சு. இப்போ இதோட கூடவே நம்ம எடுத்து வச்ச இந்த ஒரு கப் கோதுமை மாவு வந்து நம்ம உள்ள ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டையும் வந்து நம்ம ஒன்றா போட்டே அரைக்கலாம். ஆனால் சம்டைம்ஸ் வந்து ரெண்டுமே ஈசிட்டு தேங்காய் வந்து சில டைம்ஸ் சரியாக அரையாது. அதனால் இந்த மாதிரி ஒரு தடவை தேங்காயை ஒரே ஒரு சுற்றி சுற்றி எடுத்துகிட்டு இப்போ இதோட கூடவே நம்ம வந்து கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து ரெண்டையும் சேர்த்து நம்ம நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், கோதுமை மாவு சேர்த்ததுக்கு அப்புறமா நம்ம அரைச்சாச்சு. எந்த அளவுக்கு நல்ல பொடியாக வந்திருக்கு பாருங்கள். அதனால் முதல்ல நான் சொன்ன மாதிரி நீங்கள் தேங்காயை அரைச்சிட்டு அதுக்கப்புறம் கோதுமை மாவு போட்டு அரைங்க. நல்லா இந்த மாதிரி ஃபைன் பவுடராக சூப்பராக வந்திருக்கு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இங்கே வந்து ஒரு கடாய் வச்சுருக்கோம். அதில் நம்ம எடுத்து வச்ச இந்த ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய்யை வந்து நம்ம உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். நெய் வந்து இந்த மாதிரி லேசாக உருகி வர ஆரம்பிக்குது. இப்போ இதில் நம்ம எடுத்து வச்ச முந்திரி பருப்பு வந்து உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நெய்யிலே வந்து இந்த முந்திரி பருப்பை நம்ம நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். முந்திரி பருப்பு வந்து கொஞ்சம் கலர் மாதிரி வர வரைக்கும் இதை வந்து நல்லா வறுத்துக்கலாம் நம்ம.
வாங்குறது அமைச்சிருக்கீங்க, அதனால அதை பத்தி கேட்கலான்ட்டு தான்.
பாருங்க, முந்திரி வந்து இந்த மாதிரி நல்லா செவக்க வறுத்தாச்சு. இப்போ இதை வந்து நம்ம ஒரு கப்பில் எடுத்து வச்சிடலாம். இதை வந்து நம்ம லேட்டராக தான் ஆட் பண்ண போகிறோம். அதனால் நம்ம இதை ஒரு கப்பில் ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுருவோம்.
அப்புறம் தான்.
இப்போ அதே நெய்யிலே வந்து நம்ம மிக்சி ஜாரில் அரைச்ச அந்த கோதுமை தேங்காய் அந்த பவுடரை வந்து நம்ம உள்ளே ஆட் பண்ணிடலாம். அவ்வளோதான். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ண வேண்டிதான். அந்த நெய்யிலே வந்து இதை வந்து நம்ம அப்படியே நல்லா வறுத்துக்கலாம். அடுப்பை வந்து நீங்கள் லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இதை வந்து நம்ம நல்லா வறுக்கணும். இந்த கோதுமை தேங்காய் பவுடர் வந்து கொஞ்சம் கலர் அப்படியே மாறி வர்றது உங்களுக்கு தெரியும். அது வரைக்கும் இந்த மாதிரி கைவிடாமல் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கலாம்.
பண்ணலாம். நான் உங்க வீட்டுக்கார அனுப்பிச்சு விடுங்க, அவர் வந்து அப்படியே பிக்கப் பண்ணிட்டு வரட்டும்.
இப்போ பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் டு செவன் மினிட்ஸ் ஆயிருக்கு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியுது பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு நல்லா கலர் மாறி வந்திருக்கு. லைட் ப்ரௌன் கலரில் மாறி வந்திருக்கு. இது வரைக்கும் நம்ம இதை வந்து இந்த மாதிரி நல்லா வறுத்தெடுக்கணும். இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்ம வந்து ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிடலாம். இப்போ இங்கே வந்து ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். அதில் வந்து நம்ம எடுத்து வச்ச இந்த ஒரு கப் இடித்த வெல்லத்தை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம்.
இப்போ இதுக்கு வந்து ஒரு கால் கப்பு மட்டும் நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வெல்லம் வந்து இதில் கரைஞ்சி வரணும். வெல்லம் வந்து பாகாகணும்னு இல்லை, கரைஞ்சாலே போதும். அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், வெல்லம் வந்து இந்த மாதிரி நல்லா கரைஞ்சி வந்திருக்கு. இந்த டைமில் வந்து நம்ம கொஞ்சம் ஏலக்காய் பொடியும் உள்ளே ஆட் பண்ணிடலாம். அதோடு சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஏலக்காய் பொடி சேர்த்துட்டு லைட்டாக அப்படி கலந்தாலே போதும். இப்போ வந்து நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். நான் வந்து வெல்லம் எடுத்திருக்கேன். நீங்கள் வெல்லத்துக்கு பதிலாக நாட்டு சக்கரை, கருப்பட்டி நீங்கள் எதுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ண அந்த வெள்ளை கரைசல் வந்து நல்லா கொஞ்சம் கூல் ஆகிடுது. இங்கே வந்து நம்ம ஆல்ரெடி இங்கே நெய்யில் வந்து கோதுமை தேங்காயை நல்லா வறுத்து வச்சுருந்தோம். அதில் வந்து இந்த வெள்ளை கரைசலை வந்து நான் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்க போகிறேன். டேரெக்டாக வந்து பாருங்கள், அதிலே நம்ம வந்து ஃபில்டர் பண்ணிக்கலாம். சில டைம்ஸ் வந்து வெல்லத்தில் அடியில் கொஞ்சம் டஸ்டெல்லாம் இருக்கும். அதனால் நம்ம இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணி சேர்க்கறது ரொம்பவே நல்லது. இப்போ இந்த வெள்ளை கரைசல் எல்லாத்தையும் நம்ம வந்து நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துருவோம். இப்போ நம்ம இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அந்த வெள்ளைப்பாகில் வந்து இது எல்லாமே நல்லா சேர்ற மாதிரி அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. எல்லாமே நல்லா பைண்டாகி வரணும். அந்த அளவுக்கு இதை வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுப்பை வந்து லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இதை வந்து நம்ம நல்லா எல்லாமே நல்லா சேர்ற மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், பேனில் ஒட்டாமல் எல்லாமே நல்லா சேர்ந்து கரெக்டான கன்சிஸ்டன்சியில் எவ்வளோ அருமையாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதில் நம்ம ஃபஸ்ட்டு வறுத்து வச்சுருந்தா இந்த முந்திரியை மட்டும் நம்ம உள்ளே ஆட் பண்ணிடலாம். அவ்வளோதான். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா கலக்க வேண்டியதான். எல்லாமே நல்லா சேர்ற மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. எல்லாமே நமக்கு சரியாக இருக்குது. ஜஸ்ட்டு ஒரே ஒரு பெரட்டு மட்டும் பெரட்டிட்டு நம்ம வந்து ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு பேனை கீழே இறக்கி வச்சாச்சு. இது வந்து கொஞ்சம் கூலாகட்டும், ரொம்ப சூடாக இருக்குது. கொஞ்சம் கை பொறுக்கிற அளவுக்கு சூடு வந்தோடனே நம்ம வந்து லட்டு பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ வந்து கை பொறுக்கிற அளவுக்கு சூடு வந்துடுது. இப்போ உங்களுக்கு எந்த சைஸில் வந்து லட்டு வேணுமோ அந்த சைஸுக்கு வந்து தேவையான மாவை வந்து எடுத்துகிட்டு இந்த மாதிரி நம்ம வந்து உருட்டிக்கலாம். எவ்வளோ அழகாக உருட்டை வருது பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. இது மேலே நம்ம ஃபஸ்ட்டு ஃப்ரை பண்ணி வச்ச ஒரு முந்திரியும் அப்படியே ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே சர்வ் பண்ண வேண்டியதான். பார்த்தாலே சூப்பராக இருக்குது. குழந்தைங்க எல்லாமே ரொம்பவே ஆசைப்பட்டு சாப்பிடுவாங்க. ஜஸ்ட்டு நம்ம வந்து ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் இந்த லட்டு ரெசிபியை பண்ணிட்டோம். கோதுமை மாவு, தேங்காய், வெல்லம் இது மட்டும் இருந்தாலே போதும், நம்ம சூப்பராக பண்ணிடலாம். இதே மாதிரி நம்ம எடுத்து வச்ச எல்லாத்துக்குமே நம்ம இந்த மாதிரி நம்ம உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். எல்லாமே நம்ம சரியான அளவில் சரியான பக்குவத்தில் பண்ணனால நமக்கு எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். லட்டு அருமையாக வந்திருக்கு.
அவ்வளோதான், நம்ம எடுத்து வச்ச மாவு எல்லாத்துக்குமே லட்டு பிடிச்சாச்சு. எந்த அளவுக்கு சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நமக்கு வந்து இந்த மாவுக்கு ஒம்பது லட்டு வந்திருக்கு. நீங்கள் நினச்சிங்கன்னா சட்டுன்னு பண்ணக்கூடிய ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெசிபி. குழந்தைங்களுக்கெல்லாம் நீங்கள் ஈவினிங் டைம் செஞ்சு கொடுங்க, ரொம்பவே ஆசையாக சாப்பிடுவாங்க. எல்லோரும் ட்ரை பண்ணி பார்க்க வேண்டிய ஒரு ரெசிபி ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆலையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோட உங்களை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you.